நமக்குள் கொடுக்கப்பட்டது ஸ்பிரிட் அல்ல, ஹோலி ஸ்பிரிட். சொல்லுங்க, ஆவி இல்ல, பரிசுத்த ஆவி. அதிலே இருக்குது. ஃபர்ஸ்ட் அவர் வைக்கிறதே பரிசுத்தத்தை தான் வைப்பார். பரிசுத்தத்தை வச்சுட்டு தான் உன்னுடைய ஃபியூச்சரே. ஹல்லேலூயா. நீ எப்படி வேணாலும் வாழ்ந்துட்டு உன்னை நான் அப்படி ஆசீர்வதிப்பேன், இப்படி நோ, அப்படி சொல்லுகிற தெய்வம் கிடையாது என் ஆண்டவர். நீ ஹோலியா இரு, நீ ஹோலியா இரு, உன்னை மகிமையா கர்த்தர் மாற்றுவார். Jesus, Jesus, Jesus. ஆமென். ஆவியானவர் இந்த சபைக்காய் வைராக்கியம் பாராட்டுகிறார். ஆவியானவர் இந்த கூடுகைக்காய் வைராக்கியம் பாராட்டு. ஆவியானவர் இந்த விறகுக்காய் வைராக்கியம் பாராட்டுகிறார். இந்த விறகுக்காய் வைராக்கியம் பாராட்டுகிறார். ஹல்லேலூயா. Holy Spirit, Holy Spirit ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். சபை விழுந்துடக்கூடாது. அநேகர் விழுந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பா, ஹோலி ஸ்பிரிட்டை தவிர நோ அதர் ஸ்பிரிட், வேற ஸ்பிரிட் என்ன பிடிக்க கூடாது, எங்களை பிடிக்க கூடாது, எங்களை பிடிக்க கூடாது. பக்கத்துல ரெண்டு அப்படியே எல்லாரும் கையை பிடிச்சுக்கோங்க. இந்த ஜெபத்தை செய்யுங்க. ஹோலி ஸ்பிரிட்டை தவிர வேற ஸ்பிரிட் எங்க சபையை பிடிக்க கூடாது, எங்களை பிடிக்க கூடாது, என் குடும்பத்தை பிடிக்க கூடாது. ஜெபிக்கிற இந்த நேரத்திலே எல்லா அசுத்த ஆவிகள், எல்லா பொல்லாத ஆவிகள், உன் கூடாரத்தை, உன்னை கூடாரத்தை சுற்றி கொண்டிருக்கிற எல்லா பொல்லாத ஆவிகளை கர்த்தர் சுட்டெரிப்பாராக, சுட்டெரிப்பாராக, சுட்டெரிப்பாராக. ரிகர பலப சந்தர பலபலம் பற்றி பிடிப்பதாக. அக்கினி மூலட்டு, அக்கினி மூலட்டு, அக்கினி மூலட்டு, அக்கினி மூலட்டு, அக்கினி மூலட்டு, அக்கினி மூலட்டு, அக்கினி மூலட்டு. ரபல பர பலப சந்தர பல பர பலப லிகர பல கர பலப சந்தர பல பர பல லிபர பலப சகதர் யாதர ரகர பலப சதர பலப உதர் யாதர. ஆவியானவரே, ஆவியானவரே, Holy Spirit, Holy Spirit, Holy Spirit, Holy Spirit, Holy Spirit. Thank you அப்பா, thank you அப்பா. ஜீசஸ், அவர் வருவார், அவர் வருவார். இதோ தேற்றரவாளர், என்னை ஆசீர்வதிக்கிறவர், எனக்கு ஆலோசனை தருகிறவர், என் பாதையை செவ்வைப்படுத்துகிறவர், என்னை நேராக்குகிறவர், என்னை நித்தியத்துக்கு கொண்டு போகிறவர், என்னை பரிசுத்தத்தின் மேல பரிசுத்தம், பலத்தின் மேல பலன், மகிமை மேல மகிமை. இதோ உன்மேல் அபிஷேகம் ஊற்றப்படுகிறது, அக்கினி ஊற்றப்படுகிறது. பெற்றுக்கொள் சபையை, பெற்றுக்கொள் சபையை. பரிசுத்தர், பரிசுத்தர், வல்லமையாய். ரபல பல பல சந்தர பலகர பல பல லிகர பலகர பல சத்தரா லபரா. மேல் வீட்டறையில இறங்கிறவர், மேல் வீட்டறையில இறங்கிறவர். இதோ உன்மேல் அக்கினியாய், அக்கினியாய், அக்கினியாய். உன் நாவுகள் பரிசுத்தப்படுகிறது, உன் வார்த்தைகள் பரிசுத்தப்படுகிறது, உன் செயல்கள் பரிசுத்தப்படுகிறது. ஜீசஸ். குளோரா பல கதர பலப சந்தர பலப ரிபல கர பலப சகல தரியாதர. ஹோலி ஸ்பிரிட், ஹல்லேலூயா. அந்நிய அக்கினி, எரியக்கூடாது எங்க வீட்டுல. அந்நிய அக்கினி எரியக்கூடாது என் வீட்டுல. ஆமே. இன்னைக்கு அவைகள் சுட்டரிக்கப்படுவதாக, சுட்டரிக்கப்படுவதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆவியை பகுத்தறிகிற கிருபையை தாங்க. எங்களை ஹோலி ஸ்பிரிட் பிடிக்கட்டும், எங்களை ஹோலி ஸ்பிரிட் பிடிக்கட்டும். எஸ், ஆவியானவர் எனக்குள் இருப்பாரானா? ஆமென். என்னை குறித்த தீர்க்க தரிசனம் இன்னொருத்தங்க சொல்ல தேவையில்லை, அவர் எனக்கு குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஜீசஸ். ஆமென், ஆமென். அபிஷேகம் உள்ள இருக்கும். ஹல்லேலூயா. இந்த காலை நேரத்தில் ஆவியானவர் இந்த சபைக்கு வலியுறுத்தி பேசிக் கொண்டிருக்கிறார். ஆமென். ரொம்ப ஜாக்கிரதை, ரொம்ப ஜாக்கிரதை. கர்த்தர் நம்மை அதிகம் நேசிக்கிறார். கர்த்தர் உங்களை ரொம்ப நேசிக்கிறார். அதனால ஒவ்வொரு நாளும் கொண்டு வந்து உட்கார வச்சு புடமிட்டு உருவாக்கி செப்பனிட்டு சந்து சந்தாக்கி அவருடைய அக்கினியை நம்ம மேல. ஜீசஸ், உன் கூடாரத்தில் உன் மூலமா எழுப்புதல், உன் சபையில் உன் மூலமா எழுப்புதல், இந்த தேசத்தில் உங்கள் மூலமா எழுப்புதல். ஆவியானவர் சபையோடு இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். Thank you அப்பா, thank you அப்பா. அவர் விறகை எடுத்து, பவுல் விறகை எடுத்து அக்கினியில போடும் போது, ஆமென், பாம்பு கடிக்கிறதுக்கு முன்னாடி யோசித்திருந்திருக்கணும். அதுவா விழுந்திருந்துன்னா யாருக்கும் தெரியாம போயிருந்திருக்கும். இப்ப கடிச்சதுனால எல்லாரும் தெரிகிறது மாதிரி உதறார். ஹல்லேலூயா, ஆமென். எது எது மறைந்திருந்ததோ கண்ணுக்கு முன்னாடி அதை அழித்து போடுகிறார். ஹல்லேலூயா, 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 ஆமென். எல்லாரும் எழும்பி நிற்க போகிறோம் கொஞ்ச நேரம். ஆமென். ஆவியானவர் அதிகமாய் அதிகமாய் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். இன்னைக்கு இந்த சர்ப்பத்தின் வல்லமை, மறைந்திருக்கிற எல்லா வல்லமை, இன்னைக்கு நிறைய பேர் இந்த அக்கினி பற்ற முடியாதபடி, பற்ற முடியாதபடி இந்த மறைந்திருக்கிற சில கிரியைகள் இன்னைக்கு நீங்க விறகா கொடுத்துருங்க. அப்பா, என்னால் அந்த அக்கினிக்குள்ள வர முடியாது, நீங்க என்ன தூக்கி போட்டுருங்க ஆண்டவர். இனி இந்த விறகு தெரிய வேண்டாம், இந்த விறகுல எரிகிற அக்கினி தெரியட்டும். விறகு தெரிஞ்சாதானே பாம்பு வரும். விறகு மறையட்டும், என்னில அக்கினி தெரியட்டும். அப்ப எந்த சர்ப்பமும் உள்ள வர முடியாது. அப்படி வந்தாலும் அந்த அக்கினி அதை சுட்டெரித்து போடும். ஆண்டவரே, இந்த விறக அக்கினியா மாத்துங்க கேட்க விரும்புறவங்க ரெண்டு கரங்களையும் உயர்த்தி என்ன கையில எடுத்துருங்க ஆண்டவரே, எடுத்து போடுங்க ஆண்டவரே, எடுத்து போடுங்கப்பா.
இன்னைக்கு இந்த காரியத்துல ஒரு விடுதலை. Yes, yes, yes Lord, yes Lord. ரிபாலா சத்ரா பாலா கத ராதரா. என்ன கையில எடுங்க, என்ன கையில எடுங்க, அக்கினில போடுங்கப்பா. அக்கினி மட்டும்தான்ப்பா தெரியும். அக்கினில விழும்போது மட்டும்தான் தெரியும் எது எது மறைந்து இருக்கிறது என்பது, எது எது தடை என்பது, எது எது என் வாழ்க்கையை தடுக்கிறது என்பது, எது எது என் வாழ்க்கையில தீமை உண்டு பண்ணுகிறது என்பது. இந்த அக்கினி தான் பட்சிக்கும், இந்த அக்கினி தான் தெரிவிக்கும், இந்த அக்கினி தான் அதை சுட்டெரிக்கும். கேளுங்க, நீங்க விட்டு கொடுக்க விட்டு கொடுக்க அவர் கை வைக்கிறார் உன் மேல, அவர் கை வைக்கிறார், உன்னை தூக்குறார். இதோ அக்கினி பக்கத்துல, அக்கினி பக்கத்துல, அக்கினி பக்கத்துல உன் விறகு கொண்டு போகப்படுகிறது. உன்னை கர்த்தர் கொண்டு போகிறார், உன்னை கொண்டு போகிறார், உன்னை கொண்டு போகிறார். இது அழிக்கிற அக்கினி அல்ல, இது உன்னை ஆசீர்வதிக்கிற அக்கினி. இது உன்னை அழிக்கிற அக்கினி அல்ல, இது சத்துருவை அழித்து உன்னை ஆசீர்வதித்து உன் மேன்மையை பெருக பண்ணுகிற அக்கினி. ரிகாபா காதா ரபா ஹந்தா ரகா ஷபர பல பர பல பர பல பௌதரா லிகர பல கர பல பௌ ஷலதரியா தர பல பரபா லிகர பல கர பல பௌ ஷபர பல பர பல ப லிபர பல பர பல பௌதரா ரிகாபா காதா ரா ராம ஹந்தா ரகதா சந்தர பல கதரே லிகர பல கதரியாதரா. இதோ பரலோகத்திலிருந்து, பரலோகத்திலிருந்து ஒரு அக்கினி இந்த விறகுகள் மேல, இந்த விறகுகள் மேல, இந்த விறகுகள் மேல, ஒவ்வொரு விறகின் மேலே, ஒவ்வொரு விறகின் மேலே கர்த்தர் உன் கண்களில் அதை காண்பிக்கிறார். கர்த்தர் உன் கண்களில் அதை காண்பிக்கிறார். உன் தலை மேல ஒரு அக்கினி பற்றுகிறது, உன் தலை மேல ஒரு அக்கினி பற்றுகிறது, உன் மேல ஒரு அக்கினி இறங்குகிறது, உன் மேல ஒரு அக்கினி இறங்குகிறது. ரிகர பலபோ சந்தர பல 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 லிபர பல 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 ப. பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். அக்கினியில் விட்டுக்கொடு, உன் விறகை விட்டு கொடுத்துரு, பட்சிக்கிறது.